மோகமுள் 43. மித்ரா தன் வீட்டிற்கு எப்படியோ வந்து சேர்ந்தவள் தன் அறைக்குள் சென்று முடங்கியவள்தான். தாமோதரனும் பிரேமாவும் எவ்வளவு கேட்டும் வாயை திறக்கவே இல்லை. அழுது அழுது சோர்ந்து போனவளுக்கு நாள் தள்ளி போயிருப்பது வேறு நினைவுக்கு வந்து வதைத்தது. இந்த நேரத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் எனக்கே ஞாபகம் இல்லை. ஆனா என் ஆதி கரெக்டா சொல்றாரு என்று தன் கணவனின் நினைவில் கண்கள் கரைந்தது. குட்டி, இந்த அம்மா ரொம்ப கெட்ட அம்மா. அப்பாவை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டேன் பாரு. அப்பா ரொம்ப நல்லவங்க. அவங்க இப்போ என் மேல ரொம்ப கோபமா இருப்பாங்க. இனிமே அப்பா அம்மா முகத்துல கூட முழிக்க மாட்டாரு. போச்சு, எல்லாம் போச்சு. எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன். ஐயோ தாங்க முடியலையே. இதெல்லாம் உனக்கும் தெரிஞ்சா நீயும் என்னை வெறுத்துடுவியா? என்னை மன்னிச்சிடு குட்டி பாப்பா. நான் பண்ணுனது தப்பு தான். ஆனா இப்படி பண்ணலன்னா அந்த சைத்தான் இவங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்றான். நிருச்சித்திக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணமே இவன்தான். எனக்கே இன்னைக்கு தான் தெரியும் இதெல்லாம் ரகுவீர் தான் பண்ணியிருக்கான்னு. நான் என்ன பண்ணுவேன் குட்டி? ஏற்கனவே அப்பாக்கு நடந்த விபத்து கூட இவன் தான் பண்ணியிருக்கான் போல. நான் உங்க அப்பாவை விட்டு போகலன்னா இன்னும் நிறைய உயிர் பலியாகும்னு சொன்னான். எனக்கு அப்பாவும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். அதுக்காக நான் கெட்டவளாகவே இருந்துட்டு போறேன். நீ வெளியே வந்ததும் அப்பா கூட போய் இருந்துக்கோ. அப்பா பாவம் தனியா கஷ்டப்படுவாரு. நீ கூட இருந்தா அவர் சந்தோஷமா இருப்பாரு என்று ஏதேதோ பிதற்றியவள் தன் பேச்சினை குடும்பமே கேட்டுக்கொண்டிருப்பதை அறியாமல் அப்படியே அசதியில் தூங்கியிருந்தாள். இங்கு மித்ரா சென்ற அடுத்த நொடி நடந்த அனைத்தையும் கிரகிக்கவே அங்கிருந்தவர்களுக்கு நேரம் எடுத்தது. சுமதியால் நம்பவே முடியவில்லை. ஆதியும் ஆசியும் முக இறுக்கத்தோடு அமர்ந்திருந்தார்களே தவிர வேறு எதுவும் பேசவில்லை. எனக்கு அப்போதே சந்தேகம் இருந்துச்சு, இவ எப்படி நம்ம ஆதிய கட்டிக்க சம்மதிச்சான்னு. பாவி, இப்போ உண்மை வெளியே தெரிஞ்சிடுச்சுல்ல, அதான் ஓடிட்டா பொய்காரி. கல்யாணம் செய்ததே பொய் என்று சொல்றவ குழந்தை மட்டும் ஆதிக்கு பிறந்ததாவா இருக்கோ போகுது என்று சொல்லி முடிக்கவில்லை. அத்தை, ஊர்மிளா என்ற கண்டன குரல்கள் வரிசையாக வர வாயை கப்பென்று மூடிக்கொண்டார். அண்ணிய பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க என்று ஆசி ரௌத்திரமாக உரைக்க ஆதியோ, ஆசி விடு, ஏன் மித்ராவை பத்தி எனக்கு தெரியும், அவ கேரக்டரை அசிங்கப்படுத்த இங்க யாருக்கும் உரிமை இல்லை என்று ஊர்மிளாவை கண்டன பார்வை பார்த்தான். இல்ல ஆதி, அவளே தான் ஒத்துக்கிட்டாளே, இதெல்லாம் பணத்துக்காகத்தான் பண்ணினேன்னு என்று நிறுத்த, அவ சொன்னா நீங்க நம்பலாம், நான் நம்பணும்னு அவசியம் இல்லையே என்றவன் உள்ளுக்குள் பைத்தியம் என்று செல்லமாக வைது கொண்டான் தன் லூசு மித்ராவை.
அவளுக்கு என்னை காதலிக்க மட்டும்தான் தெரியும் என்றவன், உங்களுக்கு அவ பத்தினின்னு நிரூபிக்கணும்னு எனக்கும் அவசியம் இல்லை, அவளும் நிரூபிக்க தேவையில்லை என்றவன், எனக்கு எல்லாமே தெரியும், ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியும் என்றான். அங்கு நடக்கும் அனைத்தையும் சமையல் கட்டிலிருந்து நோட்டம் விட்டு கொண்டிருந்த ருக்மணியிடம் நேரே சென்றவன், கொஞ்சம் வெளியே வரீங்களா என்று அழைக்க அவருக்கோ வேர்த்து கொட்டியது தான் செய்த திருட்டுத்தனம் அம்பலமானதில். ஐயா என்று அதற்கு மேல் அவரால் எதுவும் பேச முடியவில்லை. பேசாதே என்பது போல் கையை நீட்டி தடுத்தவன், உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இப்படி பண்ணுனீங்க என்று கேட்க, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, என் பொம்பளை பிள்ளைய கடத்தி வச்சு என்னை ஒரு வாரமா உயிரோட கொன்னுட்டான். உங்களுக்கு துரோகம் பண்ண மனசு ஒத்துக்கலனாலும் என் பிள்ளை அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கே சாமி, நான் என்ன பண்ணுவேன் என்று கதற கண்களை மூடி திறந்தவன், உங்க பொண்ணு எந்த சேதாரமும் இல்லாம உங்க வீட்டுல போய் விட்டாச்சு, அவங்க பத்திரமா இருக்காங்க என்றவன் காலிலேயே விழுந்து விட்டார் அந்த பெண்மணி. ஐயா சாமி என்னை மன்னிச்சிருங்க என்று கதற, நீங்க ஒரு 10 நாள் லீவ் எடுத்துக்கோங்க அக்கா, அப்புறம் வேலைக்கு வரலாம் என்று கூறியவன் ஆசியை பார்க்க ஒரு காசோலையை தன் தமையனிடம் நீட்டினான். ஆதி அதனை வாங்கி ருக்மணியிடம் கொடுக்க, வேண்டாம் ஐயா, என்னை திரும்ப வேலைக்கு வர சொன்னதே பெருசு என்று கையெடுத்து கும்பிட, பரவாயில்லக்கா என்ற அந்த காசோலையை அவரிடம் கொடுத்து அனுப்பி வைத்தான். ஆசியோ ஆதியிடம் வந்து, அண்ணா அவனை தூக்கியாச்சு என்று கூற, நம்ம பழைய இரும்பு குடோன்ல கட்டி போட சொல்லு, நைட்டு போனி அவனை பார்த்துக்கலாம் என்றவன் தன்னிடம் உள்ள ஒரு ஹார்ட் டிஸ்கை எடுத்து தனது மடிக்கணினியில் தன் வீட்டினருக்கு போட்டு காட்டினான். மித்ராவிடம் ரகுவீர் போனில் மிரட்டியது, அதற்கு அவள் ஒப்புக்கொண்டது என அனைத்தும் அதில் பதிவாகி இருக்க கேட்ட அனைவருக்கும் அதிர்ந்து போயினர். இப்பொழுது வீட்டில் தன் குழந்தையுடன் புலம்பியதையும் லைவாக கேட்ட அனைவருக்கும் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஆதிக்கண்ணா போய் மித்ராவை பார்ப்பா, அழுறா என்று சுமதி கூற, நான் அவகிட்ட பேச மாட்டேமா, இவ்ளோ நடந்தும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாமா, அப்போ என் மேல அவளுக்கு நம்பிக்கையே இல்லையா என்று சிறு பிள்ளை போல முறுக்கிக் கொள்வது இவன் முறையானது. ஆதி, மித்ரா பாவம்டா, நமக்கு ஏதாவது ஆயிடும்னு பயந்து போய் தான் உன்கிட்ட சொல்லாம விட்டுருப்பா என்று சுமதி கூற, ஒருவாறு சமாதானமாக தலையை இப்படியும் அப்படியுமாக ஆட்டியவன், அவளுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரிப்படுவா, என்கிட்ட எப்படி மறைக்கலாம், அப்ப நான் அவ்வளோதானா என்று மீண்டும் வேதாளம் போல் முருங்கை மரம் ஏறிக்கொண்டான். அப்போ நிரஞ்சனாவிற்கு நடந்த விபத்து என்று சக்கரவர்த்தி கேட்க, அப்பா எனக்கு நடந்த விபத்துக்கும் அவன்தான் காரணம், நிரஞ்சனாவிற்கு நடந்த விபத்துக்கும் அவன்தான் காரணம் என்று உண்மையை உடைக்க கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் அதிர்ந்து போயினர். என்னப்பா சொல்ற என்று சுமதி நெஞ்சில் கையில் வைத்து அமர்ந்து கொண்டார்.
ஆமாமா, இப்ப போட்ட ஸ்கெட்ச் கூட எனக்கு தான். ஆனா அதுல நிரஞ்சனா தெரியாம மாட்டிக்கிட்டா என்று சொல்லி முடிக்க, இதெல்லாம் அவன் வேலைதான்னு உனக்கு எப்படி ஆதி தெரியும் என்று வினவ, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது பிரேக் பிடிக்காம இல்லப்பா, அது திட்டமிடப்பட்ட கொலை முயற்சி தான். உங்ககிட்ட சொன்னா பயப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லல. இந்த விஷயம் எனக்கும் மித்ராவுக்கும் ஆசிக்கும் மட்டும்தான் தெரியும். என்னோட ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் ஒரு டிடெக்டிவ் கிட்ட கொடுத்தோம். அந்த வண்டி நம்பர் எல்லாம் வச்சு அது ரகு தான் பண்ணியிருக்கான்னு இப்போ ஒரு வாரமும் முன்னாடி தான் தெரிஞ்சுது. ஏற்கனவே அவன் மேலதான் சந்தேகம் இருந்தது. அதனால நம்ம எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாம ஷேடோ போட்டிருந்தேன். மால் போன அன்னைக்கு நாங்க தான் கூட இருக்கோம்னு ஷேடோ வேணாம்னு நான் தான் சொன்னேன். அதுக்கு பிறகுதான் இப்படி ஆயிடுச்சு. நிருக்கு ஆக்சிடென்ட் ஆனதிலிருந்து மித்ராவோட நடவடிக்கையும் சரியில்லை. அவள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறான்னு மட்டும் தெரிஞ்சது. ஏற்கனவே அவளோட பாதுகாப்புக்காக அவ போட்டிருக்கிற செயின் லாக்கெட்ல ஜிபிஎஸ் வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட ரெடி பண்ணி தர சொல்லியிருந்தேன். மித்ராக்கு தெரியாம எப்பொழுதும் அவ கழுத்துல இருக்கட்டும்னு போட்டு விட்டேன். பார்த்தா இவ்ளோ நடந்திருக்கு. இதுல என்ன பியூட்டினா மித்ராவுக்கு ரகு தான் பேசுறான்னு தெரியாது என்று கூறினான். வாங்க நாமும் ஒரு சுருள் படம் பார்த்துட்டு வரலாம். மீட்டிங் நடந்த அன்று வந்த குறுஞ்செய்தியை மித்ரா மறந்து போயிருக்க, நிரஞ்சனா விபத்து நடந்ததும் அந்த இரவு வீட்டிற்கு சென்ற போதுதான் அவளுக்கு அந்த குறுஞ்செய்தி நினைவே வந்தது. ஐயோ, இதை எப்படி மறந்தேன்? அத்தான் வந்ததும் இதை சொல்லணும். இந்த மெசேஜ் வந்த பிறகுதான் நடந்திருக்கு. ஒருவேளை யாராவது வேணும்னே பண்ணியிருந்தா என்ன பண்றது என்று ஆதி எங்கே என்று தேட குளியலறையில் சத்தம் கேட்டது. உடை மாற்றலாம் என்று உள்ளறைக்கு செல்ல அப்பொழுதுதான் அந்த போன் கால் வந்தது. ஆனால் இந்திய எண் கிடையாது. கிட்டத்தட்ட 10 எண்களுக்கு மேல் திரையில் ஒளிர்ந்தது. யார் என்று யோசித்தவள் மனது ஏதேதோ கற்பனை செய்து கரங்கள் நடுங்கியவாறு அந்த அழைப்பை ஏற்க அந்த பக்கத்திலிருந்து ஒரு குரல் ஏதோ கம்ப்யூட்டர் வாய்ஸ் போல ஒலித்தது. ஹலோ என்றாள் யோசனையுடன். என்ன மிஸ்ஸஸ் ஆதிரன், சௌக்கியமா? ரொம்ப நல்லா இருக்கீங்க போலவே என்றான் நக்கலாக. ஏய், யார் பேசுறது? ஹலோ, யாருங்க நீங்க? உங்க புருஷனுக்கு வச்ச பொறியில வேற ஒரு மான் வந்து சிக்கிடுச்சே என்று அந்த பக்கம் இருந்த குரல் கொக்கரித்தது. என்ன சொல்றீங்க? யார் நீங்க? எதுக்கு இப்படி பண்றீங்க என்றாள் பதட்டத்துடன். நான் யாருங்கிறது இருக்கட்டும், என்ன அந்த பொண்ணு பொழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்களா என்றான் ஒரு வித கோர சிரிப்புடன். ஏய், இப்போ நீ யாருன்னு சொல்ல போறியா இல்லையா? ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, இல்லைன்னா என் புருஷன் உன்னை உரு தெரியாம அழிச்சிருவாரு என்று தன்னை தேற்றிக்கொண்டு மிரட்டினாள். ஏய், என்ன தைரியம் இருந்தா நீ என்னையே மிரட்டுவ என்று அந்த பக்கத்திலிருந்து கர்ஜிக்க இவளுக்கோ உள்ளுக்குள் அனைத்தும் ஆட்டம் கண்டது.
என்ன சொன்ன? ஆ, உன் புருஷனால என்னை எதுவும் பண்ண முடியாது. ஏற்கனவே உன் புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணமே நான் தான். நீ போய் சொல்லு, ஆனா அதுக்கு முன்னாடி உன் புருஷன் உயிரோட இருக்கணுமே என்று கொடூரமாக சிரித்தான். என்ன சொல்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏய், உன் புருஷனை முன்னாடி கொல்ல ட்ரை பண்ணினதும் நான் தான். இந்த முறையும் அவனுக்கு தான் ஸ்கெட்ச் போட்டேன். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வந்து மாட்டிக்கிச்சு என்று உச்சி கொட்டினான். பட் இதுவும் நல்லா தான் இருக்கு, சாவடிச்சு விளையாடுறது என்று சைக்கோ போல் பேசினான். ப்ளீஸ் யாரையும் எதுவும் பண்ணாத. யாரு நீ? உனக்கு எவ்வளோ பணம் வேணும் சொல்லு, நான் வாங்கி தரேன் என்று கெஞ்சினாள். பணமா? எனக்கா? என்கிட்ட இல்லாத பணமா என்று கொக்கரித்தான். பணம் வேண்டாம்னா வேற என்ன வேணும்? எதுக்கு இப்படி பண்ற? ப்ளீஸ் எங்களை விட்டுரு என்று கதறினாள். கெஞ்சியும் பார்த்து விட்டாள், கதறியும் பார்த்து விட்டாள். எதற்கும் அவன் இறங்கவில்லை. அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டுக்கு கோட் பண்ற அமௌண்ட்டு எவ்வளோன்னு தெரியணும். சரி சரி, அதை நான் சொல்லிடுறேன் என்று இடையில் பேச, ஏய் நான் இன்னும் சொல்லியே முடிக்கல, பொறுமையா கேளு. உன் அன்பான ஆருயிர் கணவனை விட்டு நீ பிரியணும் என்கவுமே இவளுக்கு உயிரே போனது போலானது. அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை என்றதும், ஏய் இருக்கியா என்று அந்த பக்கத்திலிருந்து அவன் கத்த, நீ என்ன சொல்ற என்று அதிர்ந்தாள். ஐயோ, உனக்கு எல்லாம் விளக்கமாதான் சொல்லணுமா? உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ணணும். அவங்க குடும்பத்தோட உனக்கு ஒட்டும் இருக்கக்கூடாது, உறவும் இருக்கக்கூடாது. என்ன புரியுதா? இதெல்லாம் இப்பவே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் நானே நேரில் வருவேன். அன்னைக்கு உன் புருஷன்கிட்ட உன்னை பணத்துக்காக தான் நான் கல்யாணம் பண்ணினேன், இது வரைக்கும் உன் கூட இருந்ததெல்லாம் பொய், உன்னை ஏமாத்திட்டு இருந்தேன்னு சொல்லணும். இல்லைன்னா எல்லாரையும் கூண்டோட கைலாசம் அனுப்பிடுவேன். இதுல ஏதாவது கோல்மால் பண்ணன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான் என்று துண்டித்திருந்தான். மித்ராவிற்கோ திக்பிரமை பிடித்தது போல் இருந்தாள். தன்னவன் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவளால் நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. அடுத்து என்ன நடக்குமோ என்று கதி கலங்கி போய் நிற்கவும் ஆதி வரவும் சரியாக இருந்தது. அவளின் முகமாற்றத்தை கண்டு கொண்டவன், என்ன மித்ரா, ஏன் இன்னும் தூங்கல? அடிபட்டிருக்கு பாரு, வா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்று அவளை தடவி கொடுத்து தூங்க வைத்தான். இதற்கிடையில்தான் ஆதி வீட்டில் வேலை செய்யும் ருக்மணியின் மகளை கடத்தி வைத்து அங்கு நடக்கும் அனைத்தும் அவனுக்கு தெரியப்படுத்தும்படி மிரட்டினான். நிரஞ்சனாவிற்கு ஆக்சிடென்ட் ஆனதிலிருந்து மனது ஏனோ உறுத்தி கொண்டே இருக்க ஆசியிடம் இதனை பற்றி பேசும்போதுதான் ஆதிக்கு டிடெக்டிவ் டீமிடம் இருந்து ஊர்ஜிதமானது அனைத்திற்கும் காரணம் ரகுதான் என்று. அதன் பிறகுதான் மித்ராவின் லாக்கெட்டில் உள்ள டிவைஸ் ஞாபகம் வரவே அதனை பார்த்து அனைத்தையும் தெரிந்து கொண்டான்.
இந்த விஷயம் அனைத்தும் ஆதி ஆசி இருவருக்கும் மட்டும்தான் தெரியும். ஆதியும் மித்ரா தன்னிடம் விஷயத்தை கூறுவாள் என்று எதிர்பார்த்திருக்க அவளோ வாயே திறக்கவில்லை. அதன் பிறகுதான் பொறுக்க முடியாமல் அவனே கேட்க ஆரம்பித்தான். அப்போதும் அவள் வாயை திறக்கவில்லை. இந்த ஒரு வாரமும் ரகுவீர் மித்ராவை ஆட்டி வைத்து கொண்டிருந்தான் என்பதுதான் சரி. ஒரு ஒரு நொடியும் யாருக்கு என்ன நடக்குமோ என்று யோசித்து யோசித்து செத்து பிழைத்தாள். ஒரு வாரமாக சரியான உறக்கம் இல்லாமல் உணவு இல்லாமல் இருக்க அதனை கண்டு ஆதி அதட்டவும் தான் ஏதோ பேருக்கு சாப்பிடுகிறேன் என்று கொறிப்பாள். இதெல்லாம் பார்த்த ஆதி இதற்கு விரைவாக முடிவு கட்ட வேண்டும் என்று தனக்கு தெரிந்த அரசியல்வாதி ஒருவர் மூலம் டெண்டர் நடத்தும் கமிட்டியிடம் சென்று ஒரு வேண்டுகோள் வைத்தான். முதலில் அதற்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ரகுவீர் இவ்வாறு பிளாக்மெயில் செய்வதையும் கூறி தன்னிடம் இருந்த ஆதாரங்களையும் அவர்களிடம் காண்பித்துதான் கோட் செய்த அமௌண்ட்டை விட இன்னும் குறைவாக ஒரு அமௌண்ட்டை போட்டு கொடுத்தவன் போலியாக ஒரு அறிவிப்பு செய்யுமாறு வேண்டினான். அதிலும் ரகுவீருக்கு கிடைப்பது போல முதலில் கூற வேண்டும் என்று கூற அந்த கமிட்டி மெம்பர்களும் ஒத்துக்கொண்டனர். இவை அனைத்தையும் தன் குடும்பத்தாரிடம் கூறிய ஆதி, அடுத்த வாரம் ஒரிஜினல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, அதுக்கான மெயில் எல்லாருக்கும் இன்னைக்கு அனுப்பிடுவாங்க என்று விளக்கினான். அவ்வளோதான் என்பது போல் எழுந்து கொண்டவன், சரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று கிளம்ப, மச்சான் மித்ராவை பார்க்க போக மாட்டேதானே என்று கிண்டலாக நிரஞ்சன் கேட்க, நான் ஏன் அவளை போய் பார்க்கணும், அவ தானே என்னை விட்டு போனா, அவளா வந்தா வரட்டும் இல்லனா என்று நிறுத்த உடனே நிரஞ்சன், தங்கச்சி வரலனா நீ அங்க போயிடுவ அப்படிதானே மச்சி என்று சிரித்தான். நானெல்லாம் அவளை பார்க்க போக மாட்டேன் என்றவனோ அடுத்த அரை மணி நேரத்தில் மித்ரா வீட்டில் போய் தான் நின்றான். ஏன் மச்சீஸ் என்னோட ஹீரோஸ் மட்டும் இப்படி இருக்கானுங்க? மோகமுள் தீண்டும். வணக்கம் மக்காஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அண்ட் மோகமுள் வந்துட்டு இன்னும் ஒரு 2 அப்டேட்ஸ் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கதை முடிஞ்சிடும். சரிங்களா? படிச்சுட்டு கேட்டுட்டு கதை எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். And I'm waiting for your comments. அடுத்த கதையில் பார்க்கலாம். Thank you.